Hi friends, welcome to Kamala Fancy. நிறைய பேர் விரும்பி கேட்ட ஃபார்மிங் செயின் மாடல் தான் நிறைய வந்திருக்கு. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான முறுக்கு செயின் மாடல் ஃபார்மிங்கில் வந்திருக்கு. இது திக்னஸ் பார்த்திங்கன்னா 5 பவுன் 7 பவுன் திக்னஸில் இருக்குது. இது ரேட் வந்து 850, 1050. இதோட ரேட்டு 24 இன்ச் சைஸு. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ கலெக்ஷனு. இந்த செயின் வந்து கோல்டில் வர மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1250. இது வந்து இதுவும் 24 இன்ச் சைஸ் தான். பார்க்க அச்சல் கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து வந்து எஸ் டைப்பில் வந்து ஷார்ட் செயின் வந்திருக்கு, 18 இன்ச்சு. இதில் இருக்க எல்லாமே வந்து பார்க்க அச்சசல் கோல்டு லுக்கில் இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 500. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சுந்தரி மாடல் வந்திருக்கு. இதுவும் 24 இன்ச்சில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 750. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து வந்து நிறைய பேர் விரும்பி கேட்ட மாடல், இந்த வெளிநாட்டு மாடல்னு சொல்லுவாங்க. இது ஆனால் வந்து 10 படியில் வந்திருக்கு, 30 இன்ச்சில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 950. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஹார்டின் மாடல் செயின். இதோட ப்ரைஸும் 750. அடுத்து பார்த்திங்கன்னா எஸ் டைப்லேயே வந்து 24 இன்ச்சில் வந்திருக்கு. முதல்ல 18 இன்ச் பார்த்தோம், இப்போ 24 இன்ச். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து முல்லைப்பூ மாடல், கொஞ்சம் நல்லா திக்னஸ் பெருசாகவே இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.